சமத்துவம் இல்லை. உங்களுக்கு தெரியுதா ஏதாவது சமத்துவம் இருக்கிற மாதிரி தெரியுதா? நிறையா விஷயங்கள்ல வந்து இங்கே ஆதிக்க சமூகமான ஆண்களுக்கு இருக்கிற நிறைய ப்ரிவிலேஜ் வந்து இங்கே பெண்களுக்கு இருக்கிறதுல பெண்களுக்கு கிடைச்சா மட்டும்தான் மற்ற அத்தனை பாலினத்துக்கும் வந்து இது கிடைக்கும். ஸோ என் சார்ந்த அத்தனை ஒடுக்குமுறைகளும் உடைஞ்சாதான் இங்கே மற்ற எல்லாருமே வந்துட்டு சமத்துவமாக நடத்தப்பட முடியும். அவங்க அவங்களுக்கான வாழ்க்கையை வந்து சுதந்திரமாக வாழ முடியும்.
பெண்கள் சார்ந்த ஒடுக்குமுறைகள், அதை கடந்து அதுக்கு அடுத்த கூட திருநர் மக்கள் மீது இருக்கக்கூடிய ஒடுக்குமுறைகளை நம்ம ஒழிக்கணும், அதை மொத்தமாக வந்து மாற்று மாற்றி அமைக்கணும் அப்படின்னாக்க அதுக்கு பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷனுடைய ஒரு முன்னெடுப்பாக தான் வந்துட்டு இந்த பாலின சமத்துவ நடைன்றதை பார்க்குறோம்.
இரவுல மட்டுமா பகல்ல மட்டுமா இல்லை, எங்கெல்லாம் பாலின சமத்துவம் இல்லையோ எல்லா இடத்துக்கும் நாங்கள் கேள்வி கேட்போம், எல்லா இடத்துக்கும் வேணும்னு சொல்லுவோம்.
நாளுக்கு நாள் வந்து இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான குற்றம் வந்து அதிகமாயிட்டே போயிட்டுருக்கு அப்படின்றது நம்ம யாரோ ஒருத்தங்க சொல்லலை, என்சிஆர்பி ரிப்போர்ட் சொல்லுது. கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய ரிப்போர்ட் இந்த விவரங்களை நம்ம கொடுக்குது. அப்போ நாளுக்கு நாள் பெண்களுக்கு எதிரான குற்றம் ஏன் அதிகமாகுதுன்னு கேட்டோம்னா, பெண்கள் வந்து இந்த நேரத்தில் வெளியே வந்தாங்க. நீங்கள் பல ரேப் கேசஸ் எடுத்தீங்கன்னா அந்த பொண்ணு ஏன் இந்த நேரத்துக்கு வெளியே போகணும், நிர்பயா ஏன் இந்த நேரத்துக்கு வெளியே வந்தாங்க, அவங்க ஏன் இந்த ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, அவங்க லிப்ஸ்டிக் போட்டிருந்தாங்களா, என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, யார் கூட வந்தாங்க, இதெல்லாம் தான் கேள்விக்குள்ளாகுது.
பாலின சமத்துவம்னா அது வீட்டில் ஆரம்பிச்சு, வேலையில் ஆரம்பிச்சு, ஃப்ரெண்ட்ஸில் ஆரம்பிச்சு, இப்போ கடைசியாக உறுதிமொழி சொல்லும்போது கூட சொன்னோம், ஒவ்வொரு நகைச்சுவையிலையுமே வந்துட்டு இது ஒரு ஜோக்கா நீ எடுத்துக்க மாட்டேங்கிற அப்படின்னு ஈஸியாக ஒரு ஒர்க் பிளேஸில் ஏதோ ஒன்று சொல்லிட்டு பாடி ஷேமிங் ஆகட்டும் எல்லாமே பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ சமத்துவம் அப்படிங்கிறது வேலையில், வீட்டில், எல்லா இடத்துலையும் இருக்கணும். ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன குழந்தைங்களை வளர்க்கும் போது கூட இப்போ ஆம்பளை பிள்ளையும் தட்டு வளர்க்குறான், அவனே வளர்க்குறான் அப்படிங்கிறது அந்த ஒவ்வொரு வார்த்தையிலையுமே இருக்குது. பாலின சமத்துவம்ன்றது வீட்டில் இருந்து எல்லா இடத்துலையுமே வரணும். அது குழந்தைங்க கிட்ட இருந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும்.
இல்லை, எங்களுக்கு வந்து நிரந்தரமான தீர்வு வேணும். அரைகுறையா சும்மா கண் துடைப்புக்காக இதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம், அதனால இங்கே எல்லாம் மாறிடுச்சு சொல்கிறது அப்படிங்கிறது குழந்தை கையில் வந்து பஞ்சு மிட்டாய் கொடுக்குற மாதிரி.
எங்களை மாதிரி வளர்ந்து வர திருநங்கைகளுக்கு இந்த காலகட்டத்தில் ரிசர்வேஷன், ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் பாலிடிக்ஸ்லேயும் எஜுகேஷன்லையும் எம்ப்ளாய்மெண்ட்லேயும் கிடைக்கணும். தமிழ்நாடு கவர்மெண்ட்டு உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய கொள்கையில் திருநங்கைகளுக்குன்ட்டு தனியான கொள்கை வேணும்.
ஒரு பெண்ணுனாலே அவன் வந்து இவ்- இப்படி தான் இருக்கணும். அதாவது பெண்ணுனா இந்த இந்த விஷயங்கள் தான் பண்ணணும். அதாவது ஒரு பத்து மணிக்கு மேலே வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போ அதை தாண்டி இரவு எல்லோருக்குமானது.
பெண்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது வந்து பாதுகாப்பு கிடையாது. அது மூலமாக நீங்கள் இருக்க குற்றங்களெல்லாம் தடுத்து நிறுத்திட முடியாது. அப்போ ஆண்களுக்கு சொல்லி வளருங்க. உங்கள் குடும்பத்துலேருந்து வளர்க்கும் போதே தட்டை சாப்பிட்ட தட்டை எடுத்து வை, உன் துணியை நீ மடிச்சு வையின்னு சொல்லிட்டு அவங்களோட வேலைகளை ஆண்களை செய்ய சொல்லி வளருங்க. ஆண்களுக்கு ஒரு ப்ரிவிலேஜ் கொடுக்காதீங்க.
இந்த சமூகத்தில் பெண்கள் பெண்கள் வந்து வெளியில் வரக்கூடாது அப்படிங்கிறதே ஒரு கட்டமைப்பாக இருக்குது. ரெண்டாவது, இரவில் அவங்க குறிப்பாக வரக்கூடாது. ஏன்னா இரவுன்றது ஒரு பயம் அப்படின்றத தாண்டி பெண்கள் வெளியில் போகிறது, ஆறு மணிக்கு மேலே வெளியே போகிறதுங்கிறது அவங்களோட கேரக்டரோட தொடர்பு படுத்தி பார்க்கப்படுது. ஸோ இங்கே ஆண்களுக்கு கேரக்டர்ன்றது முக்கியம் இருக்கா இல்லையான்றது சமூகம் வந்து ஸ்டேட்டஸ் ஏதோ வைக்கல. ஆனால் பெண்ணுக்கு அந்த கேரக்டர் முக்கியம். நல்ல பொண்ணுன்னா ஆறு மணிக்கு வீட்டுக்குள்ளே தான் இருப்பா. ஆறு மணிக்கு வேலை வெளியில் போகிறவ நல்ல பொண்ணு கிடையாது. அப்போது அதுக்கப்புறம் தான் இந்த நைட் ஷிஃப்ட்ஸ் இதெல்லாம் வர ஆரம்பிக்குது. அதுலேயுமே பல தடைகள் தாண்டி தான் பெண்கள் வர்றாங்க. அப்போ பெண்கள் வெளில வர பெண்கள் வேலைக்காக மட்டும்தான் வர்றாங்க. வேலையை தவிர்த்து இப்போ ஒரு பசங்க எப்படி பைக் எடுத்து போய் டீ சாப்பிட்டு வரலான்னு வராங்களோ அப்படி பெண்கள் வர்றது கிடையாது. வேலை, கல்யாணம், ரிசப்ஷன் இந்த மாதிரியான ஒரு டைமுக்கு தான் வர்றாங்க. ஸோ அப்படி இல்லாமல் இரவு என்பது ஒரு பகலை போலவே அனைவருக்குமானதாக இருக்கணும். ஆனால் எங்கள் பகல் கூட எங்கள் அனைவருக்கான இல்லை.
இங்கே எல்லாமே வந்து பூசி மொழுகிற மாதிரி தான் இருக்குது. இன்னுமே எனக்கு தெரிஞ்ச அரசாங்கத்துக்குமே அது சார்ந்த முழு புரிதல் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
திருநங்கை அப்படிங்கிற பேரை மாற்றணும், அவங்களோட அந்த மாதிரி பெயர்களை எடுத்து திருநங்கை மாற்றணுன்றது ஒரு நல்ல முன்னெடுப்பு தான். திருநங்கைன்ற பேரை மாற்றினா தட்டில் சோறு கிடைக்காது.
ஒரு திருநங்கை இந்த சமூகத்தில் வந்து நானும் வந்துட்டு ஒரு ஒரு தேர்தலுக்கு வாக்களிக்கிறேன். வாக்களிக்கும் போது எனக்கான பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் எங்கே இருக்குது? எனக்காக அங்கே ஒரு ஆண் தான் பேசி கொண்டிருக்கிறார். அங்கே ஒரு பெண் பேசுறதுக்கே இன்னும் இடம் கிடைக்காம இருக்க பட்சத்தில் நாளா ஏமாத்துறோம்.
இதுல திருநம்பிகளையும் சேர்த்து திருநர் நலவாரியம்னு தான் வைக்கணும். ஒரு இடத்துல அதான் இன்க்ளூசிவிட்டியாக இருக்கிறது. ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே ஆக்சசபிளாக இருக்கிறது. திருநங்கை நலவாரியம்னா நீங்கள் எவ்வளோதான் ஸ்கீம் கொடுத்தாலுமே ஒரு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு பேரை சொல்லும் போது தான் திருநங்கைன்னு தானே சொல்லிட்டு இருந்தோம், இப்போ திருநர்னு சொல்கிறாங்களே, திருநர் நலவாரியம்னு போட்டிருக்கேன், அது என்னதுன்னு தேடி படிப்பாங்க.
ஆனால் இப்போ கர்நாடகாவில் ஒரு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் கொடுத்தாங்க. நிறையா க தெலுங்கானா கவர்மெண்ட் ஒரு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே திருநர் சமுதாய மக்களுக்கும் இடைப்பாலின சமுதாய மக்களுக்கும் இப்போ வரைக்குமே வந்து ரிசர்வேஷனுங்கிறது வரல. ஸோ எல்லா மாநிலங்களுக்கும் முன்னுதாரணமாக திருநங்கைகளோட உரிமைகளை பேசக்கூடிய தமிழ்நாடு அரசு இந்த வாட்டியும் எந்த விதமான தாமதமும் இல்லாமல், எந்த விதமான யாருனுடைய இடையூறும் இல்லாமல் எங்களுக்கென்று தனியான ரிசர்வேஷனை கொடுக்கணும்.
இங்கே வார்த்தைகள் முக்கியம் இல்லை, இங்கே ஆக்ஷன்ஸ் தான் இம்பார்ட்டன்ட். எங்களுக்கு வந்து ஆக்ஷன்ஸ் தான் தேவை. வார்த்தைகள் எங்களை வந்து எந்த விதத்துலையும் வந்து சமாதானப்படுத்தாது.
ஏங்க, இப்போ நீங்கள் பள்ளி வளாகங்களில் கல்வி வளாகங்களில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து பெரும்பான்மையாக வந்து பாலின சமத்துவ கல்வி நிலையங்கள் தான் நம்ம வந்து வேணுங்கிறது தான். ஆண் பெண் மட்டுமே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சொசைட்டியில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என்ன தான் வந்து lgbtq அப்படி இப்படிலாம் சொல்லி பேசினாலும் கூட அனைவருக்குமான கல்வி வளாகமாக வந்து இந்தியாவினுடைய தமிழ்நாட்டினுடைய கல்வி வளாகங்கள் இருக்கணும். அதற்கான முன்னெடுப்புகள் இருக்குது. ஆனால் அதுவுமே இனி மக்கள் மத்தியில் டவுன் ரூட்டடாக, அதாவது ரூட்டடாக இனியும் வந்து போகலை அப்படிங்கிறது தான். அதுக்கான முன்னெடுப்புகளை அரசாங்கம் வந்து முன்னெடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்துறோங்கிறது தான்.